அந்த தர தர கண்ணு நடிக்கிற, அந்த தர தர கண்ணு நடிக்கிற திக்கெட்டு பலவர் கை கட்டி பழகிற முப்பது முப்பது தவறுகள் வணங்கி நம்புதல் கிணறு மன்னங்க. எம்மை கண்ணு முறை நெச்சுவார், எம்மை கண்ணு முறை பல நெச்சுவார். அத்தனை பேர்களை கண்ணு நடிக்கிறார், அத்தனை பேர்களை கண்ணு நடிக்கிற, செவ்வரை முப்பரை கண்ணு நடிக்கிறார். அதலம் விதலம் பாதாளம் தலாதலம் சத்திலோகம் புத்திலோகம் வித்திலோகம் சொல்லக்கூடிய இந்த ஈரபத லோகத்துக்கும் எவ்வித குறையில்லாமல் நிகம்பாசுரன் நிகம்பாசுரன் பயத்திரத்து யாதொரு குறையில்லாமல் நான் இறங்க.
வர வர என்ன என்ன கூப்பிட்டு சொல்லாதே போயிட்டு
ஒன்று ஓராயிரம் விநாயகம் நான் தூச வேண்டும். இம்மை மறுபடிக்கு நான் அதிபதியாக வேண்டும். ஆத்தல் ஐத்தல் காத்தல் முத்திரமை திறங்க வேண்டும். நான்கு நான்கு மர வேத பிரம்மன் அவையில் ஒதுக்கின்றிருக்கின்றோம்.
அஞ்சு
பஞ்சபூதங்கள் அத்தனை அடங்கி பதில் சொல்ல வேண்டும்.
ஆறு
ஆறு ஆறு கடவுளுடைய வாய்ப்பு தூச வேண்டும்.
ஏழு
ஏழு உலகை நாம் இருவர் சுற்றி பவனி வர வேண்டும்.
எட்டு
அஸ்தித்த மன்னர் கை கட்டி வாய் கட்டி இணைக்க பதில் கூற வேண்டும்.
ஒன்பது.
ஒன்பது நகரங்கள் அத்தனை சிம சமைத்து பத்து இந்த கரத்தில் செங்கோல தாங்கி எந்தவித குறை குறை இல்லாமல். நான் யார் தெரியுமா?
கேட்டா பார்க்க முடியும்.
யாரு
கம்பெனிக்கு முதலாளியா? இல்லை, சீனிவாச கம்பெனிக்கு முதலாளியா?
யாரு?
சீனிவா வரமெல்லாம் எனக்கு ஆகாத நம்ம வரானுங்க. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ வீக்கமாகுது. ஐயோ நான் போய்க்க மாட்டேன் போலதுடம்மா. அம்மா ஒரே அடி அடிச்சம்மா.
அம்மா நேரம் வந்து நான் கூப்பிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க உள்ள வர?
அம்மா இதெல்லாம் பானை வெடிக்க விடுறோம் போல பாபா. டம்மால் டம்மால்னு கேட்டுப்பா ஒரு அட்டியும். அம்மா ஐயோ வயிற்றுக்கு என்ன தின்றானம்மா அவன்? ஐயோ எந்த கடையில் தான் அரிசி வாங்கி தின்றானோ நம்மளுக்கு தெரிஞ்சா நம்ம போய் வாங்கி சாப்பிடலாமா?
யாரு யாரா யார சொல்லிக்கிறா?
ஒன்னையான்னு சொல்றேன் நானே. ஒன்னே அம்மா உலகமே அப்படியே சுயல்துமா நம்மளுக்கு. ஐயோ அம்மா நம்ம நேரம் தெரியல போலதுமா. ஐயோ நான் நான் நீ கூப்பிட்டேன்னா வந்து நான் அதுக்காடுமே அதுக்காடுமே அடிச்சுங்கண்ண.
ஏய், என்னங்க தண்ணி மேல பொல புலம்புற? எப்போ வரத்தியா? எப்போ வரத்தியா? எப்போ வரத்தியா? இது
நானே பாலுக்கு தத்துவேன், என்ன போட்டு அடிச்சுங்கிறேன்னுமா நீனுமா?
ஏய் வா
இல்ல வாங்கி வை, நீ வை.
வாடா, இதுவா கூப்பிடாது பாரு, வாடா
ஐயா ஒண்ணு கூப்பிட்டாரா?
ஏய் கூப்பிடுறாங்க.
வாடா. டேய் டேய் வாடா மிச்சான், டேய் மிச்சான் வாடா.
இல்ல டாக்டர் கட்டியாமா?
ஐயா கூப்பிடாது பாரு,
ஐயா இருந்தா சூட்டா அவர் ஒன்று தான் கூப்பிட்டாரு.
ஏய் யார் இது?
எங்க மிச்சான்,
இப்படி வா.
எங்க மேம் அவரு.
இப்படியா?
எங்க மிச்சான்.
மிச்சம் மிச்சம் மிச்சம்.
ஐயோ
யார் மிச்சம்? யார் யார் மிச்சம்?
அவன் அவன் வரமாட்டேன்னு சொன்னானே, ஊசி தான் அவனுக்கு காலைல எந்த மாட்டு ஹாஸ்பிட்டல் தான் எடுத்துன்னு போகணும். நைனா
அட ரொம்ப தாலி அரைக்கா வயிற்றுக்கு என்ன சொல்றீங்க ரெண்டு பேரா?
வாங்குடா நீ.
ஏய் இப்படி வா.
அவர் அவரு சொல்லுங்க. ஐயோ அவரு சொன்ன ஒண்ணு ஐயோ என் சாமா ஒண்ணு பேர் சொல்லுடா.
டேய்
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
அவன் அவன் நம்ம ரெண்டு பேரும் சொல்லுங்க.
ஆ சாப்பிட்றா பிஸ்கோத்து மாதிரி வாங்கி சாப்பிட்ற, பிஸ்கோத்து கடையில் சாப்பிட்ற, நீ டீ தொட்டு அதே மாதிரி பிஸ்கோத்து மாதிரி நான் சாப்பிட்றேன். பிஸ்கோத்து பிஸ்கோத்துனே அவன் சொல்றேன், எனக்கு என்ன உனக்கு ஆகாது.
யாரு பிஸ்கோத்து?
என் உடம்புக்கு அது ஆகலை, எனக்கு ஜலதோஷம் பிடிக்குது.
எது ஆவல?
இதா அவன் உடம்புக்கு ஏற்றுக்குது வாங்குறான்.
யா காஞ்சிபுரத்துக்கு அரக்கோணத்துக்கு செல்லும் வழியிலே தக்கோலம் என்று ஆறு இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ
தக்கோலம் ஆத்திலே அதிகாலையில ஏகாலிங்க துணி துவைப்பது வழக்கம்.
ஆ ஆ
துணி துவைக்கிறவங்களுக்கு அந்த ஏகாலி பெண்கள் அணி திரும்ப கஞ்சி கொண்டு போவது வழக்கம்.
ஆ
ஒரு நாள் கஞ்சி கொண்டு போன ஏகாலி பெண்ணை பார்த்தா பரமசிவன், யாரா இருந்தாலும் சரி, ஒரு மின்ன பின்ன பார்க்காத ஒரு பெண் யாரா இருந்தாலும் சரி, அவங்கள போய் கட்டி அணைச்சா அவங்க ஓனு கூச்சல் போடத்தான் செய்வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா பெரியண்ணா.
ஆத்துக்கு கஞ்சி கொண்டு போன வண்ணார பெண்ணை கட்டி அணைஞ்சானே, அவ ஓனு கூச்சலிட்டா.
ஆ ஆ
கூச்சல கேட்ட உடனே ஆத்துல துணி வெளுத்தானுங்க பாரு வண்ணானுங்க, அத்தனை பேர் அவனை வந்து புடிச்சு அடிச்சானுங்க துணி அடிக்கிற கதையா.
ஆ ஆ
அந்த அடி உதையெல்லாம் வாங்கிக்கின்னு அந்த வண்ணார பெண்ணை திருமணம் செய்துன்னு அவள் இங்கேயும் உள்ள நேர திருவண்ணாமலை இட்டு முட்டான்.
ஆ ஆ ஆ பா திருவண்ணாமலை.
அங்க அவ பேரு உண்ணாமலை, இந்த கம்யூனிட்டிக்கு பேரு அண்ணாமலை.
ஆ ஆ
அண்ணாமலை உண்ணாமலை.
ஆ
அப்படி இருக்கும் போது என்னுடைய தலைமை யார் சொல்லு பார்க்கலாம்?
ஆ நீ சொன்னாலும் தெரியும் எனக்கு.
நீ சொல்லு.
குப்புசாமி கவுண்டர், குப்புசாமி கவுண்டர், குப்புசாமி கவுண்டர்,
ஆ முன்சாமி முன்சாமி குப்புசாமி குப்புசாமி குப்புசாமி
என்னுடைய தலைவர் யாரு?
குப்புசாமி கவுண்டர் தலைவர் குப்புசாமி கவுண்டர்.
என்னுடைய தலைவர் யாரு? எருமகடா வாகனம் போல இருப்பார். என்னுடைய தலைவர் எதிர வருவாரு?
வாயாண்டா டே, நீ வாடா டே, நீ தான் சொத்து வா, நான் ஏதாச்சும் சொல்லிட்டுனா என் கண்ணா முன்னாடி அடி வா.
என்னுடைய தளபதி இருக்காரு மகிடாசுரன்.
அடே மகிழா. ஆமா.
மகிடாசுரனுக்கு தளபதி நான், வலதுகரமா இருக்கக்கூடிய தம்பி நான்.
ஆ
அப்படி இருக்கும் போது என்னுடைய தலைவனை எதிர்த்து அவள் தவ செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ அதான் உண்டக்கூடாது.
தவ செய்ய விடலாமா? விடவே கூடாது.
ம்
இப்போது திருவண்ணாமலைக்கு செல்ல வேண்டும், உண்ணாமலையை சந்திக்க வேண்டும்.
ஆ
என்ன உங்களுக்கு சிந்தித்து
ம் போலாம் போலாம்.
அண்ணாமலையம் போலாம், அண்ணாமலையம் போலாம்.
சொல்லிய பிரகாரம் இப்போது அவர் தவ செய்ய கூடாது. புறப்படு உண்ணாமலை.
ஜெயம் ஜெயம். இன்னும் என்னவென்றால் ஆழ்வாராயன் பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் அனைவருமாக சேர்ந்து ஆழ்வாராம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் அனைவருமாக சேர்ந்து எங்கள் வடசேர்ந்த மகள் சீனிவாச நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று கொடுத்துள்ளார். அந்த அன்பு உள்ளத்திற்கு மன்றத்தின் சார்பாக மக்களின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
இதயமதி நோகுதம்மா சுனாமிகள்.